அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுன்னு சொல்லலாம். குறிப்பாக பண தேவை இருக்குது, எனக்கு வந்து பணம் கையில் சேரவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது, எவ்வளவு சம்பாதிச்சாலும் எங்களுக்கு வந்து பணம் பத்த மாட்டேங்குது, கடன் வாங்குற சூழ்நிலையே இருக்குது, எங்கள் வாழ்க்கை நிலை மாறி நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களாம் இப்போ நான் சொல்கிறத கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். அற்புதமான பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன இன்னைக்கு விசேஷம், என்ன அந்த பரிகாரம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இன்றைக்கி மே மாதத்தின் 24ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 10ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய தேய்பிறை பிரதோஷமானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதுவும் சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா மற்ற பிரதோஷ வழிபாடை செய்யறதை காட்டிலும் இந்த சனி பிரதோஷத்தை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கும்போது 5 ஆண்டுகள் தொடர்ந்து எல்லா பிரதோஷ வழிபாட்டையும் நம்ம செஞ்சதுக்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மேலும் சனி பகவானால் இப்போ நமக்கு ஏதாவது ஒரு தோஷங்கள் ஏற்பட்டிருக்குது, ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, இது மாதிரி ஏதாவது நடக்குது, சனி தசா புத்தி நடக்குது அப்படிங்கும்போது அதன் மூலமாக நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குது அப்படிங்கும்போது அது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதம் வந்து இந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு நம்ம சிவபெருமான் வழிபாடு செய்யும்போது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த பிரதோஷ வேலையாட மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் நீங்கள் அவசியம் சென்று வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா வீட்லேயாவது அந்த டைமில் விளக்கேற்றி வச்சு சிவபெருமான மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தையாவது நீங்கள் சொல்லிக்கிட்டு இருங்க. கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் அபிஷேகத்துக்குன்னு பல வகையான பொருட்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். பால் வாங்கி கொடுக்கலாம், திருமஞ்சனம், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, விபூதி, இது மாதிரி எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு அபிஷேக பொருட்களுக்கும் ஒவ்வொரு பலன் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. இல்லைன்னா விளக்கேற்றுவதற்கு நெய்யோ எண்ணெயோ கூட நீங்கள் வாங்கி தரலாம். இப்படி பண்ணும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா தினந்தோறும் அவங்க விளக்கேற்றுறதுக்கு அந்த எண்ணெயை பயன்படுத்துகிறாங்க, நெய்யை பயன்படுத்துகிறாங்கங்கும் போது இருள் அடைஞ்ச நம்மளுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றும் மாதிரி அந்த தீபச்சுடர் நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோவில் வந்து விளக்கேற்றும் போது பிரகாசமாகுது இல்லையா, அப்போ அந்த பிரகாசம் அந்த எண்ணெயை வாங்கி கொடுத்தா நமக்கும் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அபிஷேக பொருட்கள் வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தால் ஒரு 4 மணிக்கே நீங்கள் போயிட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா பிரதோஷ வேலையில் அவங்க வந்து 4:30ங்கும் போது அபிஷேகமெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதன் பிறகு நம்ம போய் கொடுத்தோம் அப்படிங்கும்போது அது மற்ற யூசேஜுக்கு தான் வந்து வச்சுக்குவாங்க, அபிஷேகத்துக்கு வந்து பயன்படுத்த மாட்டாங்க.
அடுத்ததாக நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 6:15ங்கிறதுக்குள்ளேயாவது நீங்கள் கோவிலுக்கு போகிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லைன்னா அந்த பிரதோஷ வழிபாடு செஞ்சதுக்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்காது. அந்தி வேளையில் வழிபாடு செஞ்ச பலன் தான் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே பார்த்து முன்னேற்பாடாக கிளம்பிக்கோங்க. ஏற்கனவே இந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்டதை வந்துட்டு போட்டு அதில் வந்து தண்ணீரினுடைய மேற்பகுதியில் ஒன்று எழுதி அதை வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை வீடியோ லேட்டாக பார்க்குறவங்க அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு மாலை நேரத்துக்குள்ளரையாவது குளிங்க, இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதுலேயே இந்த நாளில் ஏற்ற வேண்டிய விசேஷமான ஒரு தீப முறை குறித்து சொல்லியிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட இலையில வந்து அந்த பிரதோஷ வேலையில் தீபம் ஏற்றுங்க, அது வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து செல்வ செழிப்பாக மாற்றும்னு சொல்லி போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்று பிரதோஷ வேளையான மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் கோவிலுக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சாலும் சரி, அல்லது வீட்டிலேயே வழிபாடு செஞ்சாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட மந்திரம் அது வந்து நான் சொல்ல சொல்லியிருந்தேன். அது நீங்கள் 27 முறை சொன்னாலும் சரி, ஒரு முறை சொன்னீங்கனாலும் சரி, 108 முறை சொன்னீங்கனாலும் சரி, அற்புதமான மாற்றங்கள் வந்து கிடைக்கும். அதுவும் சனி பிரதோஷத்தன்னைக்கு அந்த மந்திரத்தை பிரத்யேகமாக நம்ம சொல்லும்போது அற்புதமான பல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து நடைபெறும். மேலும் அதில் கைப்பிடி அரிசியை வச்சு தான் நான் அந்த பரிகாரத்தையும் வந்து சொல்லியிருப்பேன். அவசியம் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 2 வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும் அப்படிங்கும்போது நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை சிவபெருமான் ஆலயத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கறது சிறப்பு. முன்ன எப்படி எண்ணெய் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா நெய் வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவை தாண்டி இந்த நாளில் நீங்கள் பஞ்சாமிர்தம் வந்து வாங்கி கொடுக்கறது சிறப்பு. இந்த பஞ்சாமிர்தம் பார்த்திங்கன்னா கடைகள்லேயே வந்துட்டு அந்த பாட்டில் பாட்டிலாக வந்து கிடைக்குது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்களே ஒரு 4-5 வாழைப்பழம் நல்லா கனிந்ததாக பார்த்து எடுத்துகிட்டு நல்லா கற்கண்டு, பேரிச்சம்பழம், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கே பஞ்சாமிர்தம் செய்ய தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை கூட நீங்களே வீட்டில் ரெடி பண்ணி, அதாவது உங்களுடைய கையால் ரெடி பண்ணி அதை நீங்கள் வந்து பிரசாதமாக வந்து கோவிலுக்கு போய் சமர்ப்பணம் பண்ணிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா அபிஷேகத்துக்கும் வந்து கொடுக்கலாம். மொத்தத்தில் நீங்கள் சிவபெருமானுக்கு இந்த பஞ்சாமிர்தத்தை வந்து கொடுப்பதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இவை தவிர வெண்தாமரை அல்லது செந்தாமரை இந்த பூ கிடச்சிச்சு அப்படின்னாலும் நீங்கள் அதை கொண்டு போயிட்டு சமர்ப்பணம் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் சொல்லணும் இல்லையா, மாதுளம் பூ, அதாவது பார்த்திங்கன்னா பிஞ்சோடு இருக்கும். அந்த மாதிரி பூ இல்லாமல் பிஞ்சு இல்லாமல் வெறும் பூவாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி பூக்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது மரம் இருக்குது, இல்லை உங்கள் வீட்லேயே மரம் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேருந்து பறிச்சுட்டு போயிட்டு சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்கிறதும் செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். இப்போ நான் சொன்ன இந்த 3 விஷயமுமே பார்த்திங்கன்னா பர்டிகுலராக செல்வ செழிப்பை அதிகப்படுத்தி தரதுக்கு தான். இந்த மாதுளம் பூவாகட்டும், தாமரை பூவாகட்டும், பஞ்சாமிர்தமாகட்டும், இது மூணுமே வந்து சிவபெருமானுக்கு நம்ம கொடுப்பதன் மூலமாக செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும். யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பண கஷ்டம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த மூணையுமோ அல்லது மூணில் ஏதாவது ஒரு பொருளையோ இன்றைக்கி கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுங்க. இல்லை வீட்லேயே வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் நான் சொன்னது வீட்லேயே கூட நீங்கள் வச்சு சிவபெருமானை மனதார நினச்சி வழிபாடு செய்யுங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயம் பார்த்திங்கன்னா சாதாரணமான ஒரு விஷயந்தான், எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர்த்துக்கு வந்து இதெல்லாமே நல்லாவே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதை செய்யலாம் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து சில தடைகள் வந்து வரும். ஏன்னா சில கர்ம வினைகள் காரணமாக நமக்கான அந்த நல்லதை வந்து ஏற்படாமல் தடைகள் செய்யறதுக்கான இது வந்து உருவாகும். ஆனால் அந்த தடைகளை எல்லாம் மீறி நல்ல ஒரு வளத்தோடு வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு கிரகசாரம் அமைஞ்சிருக்கிறவங்களால மட்டும்தான் இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து செய்ய முடியும். நீங்கள் வந்து விருப்பப்படலாம் இன்றைக்கி கோவிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போகும்போது ஏதாவது தடைகள் வந்து போக முடியாமல் போகும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து வரும். அதையும் மீறி நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் இனி நீங்க போகுது. நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். மேலும் சில நல்ல விஷயங்களுக்காக நம்ம தேடி போகும்போது தடைகளும் வந்து வரும். அதே தான் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கர்ம வினைகள் அப்படிங்கிறது. அதையெல்லாம் நம்ம தகர்த்தெறிஞ்சு மன உறுதியோடு நம்ம போயிட்டு அந்த விஷயத்தை சாதிக்கிறோம் அப்படிங்கும்போது அது அற்புதமான ஒரு இதை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி தரும்னே சொல்லலாம். இப்போ வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு வந்து சரியாக புரியுதுன்னு தெரில. இது அனுபவபூர்வமாக நான் வந்து சொல்கிறேன். சில தடைகள் வந்து வரத்தான் செய்யுது. அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிஞ்சு நம்ம அந்த காரியத்தை சாதிக்கும் போது தான் நமக்கு ஒரு முழு வெற்றி வந்து கிடைக்கும். அதனால் இன்றைக்கி வந்து மழை வருது அது வருதுன்னு ஏதாவது ஒரு தடைகள் வந்து வரும். ஆனால் அது எல்லாம் மீறி நீங்கள் வீட்டிலேயோ கோவில்லையோ நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த குளியல் முறையை பயன்படுத்துங்க. அந்த தீப முறையை நீங்கள் வீட்டில் ஏற்றுங்க. அந்த மந்திரத்தை நீங்கள் பிரதோஷ வேளையில் வீட்லேயே உட்காந்தாவது சொல்லுங்கள். கோவிலுக்கு போகிறவங்க கோவில்லையும் சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன பொருளையும் வாங்கிட்டு போய் கொடுங்க. கண்டிப்பாக பண கஷ்டம் அப்படிங்கிறது உங்கள் வம்சத்துக்கே வராது. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.